பாலிவுட்டின் உச்ச நட்சத்திரமான ஷாருக் கான் கடந்த 25 ஆண்டுகளாக மும்பையில் தனது சொந்த வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். மன்னத் என்று அழைக்கப்படும் இந்த பங்களாவின் முன் தினமும் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள் செல்ஃபி எடுத்துக் கொள்ள காத்திருப்பது ஒரு வழக்கமான காட்சி. தற்போது தனது வீட்டை ஷாருக் கான் மறு சீரமைக்க இருக்கிறார். இந்த பணிகள் அடுத்த 2 ஆண்டுகளுக்கு நடைபெற இருப்பதால் தனது மனைவி, மகன் மற்றும் மகளுடன் புதிய வீட்டிற்கு குடிபோக இருக்கிறார் ஷாருக் கான். 8 கோடிக்கு புதிய வீடு. நீண்ட காலமாக ஷாருக் கான் தனது வீட்டை புதுப்பிக்க திட்டமிட்டு வருகிறார். ஆனால் இது பாரம்பரியமான வீடு என்பதால் இந்த வீட்டை புதுப்பிக்க அவர் நீதிமன்றத்தின் ஒப்புதலுக்காக காத்திருக்க வேண்டியதாக இருந்தது. தற்போது நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் ஷாருக் கான் வீட்டை புதுப்பிக்கும் பணிகள் வரும் மே மாதம் முதல் தொடங்க இருக்கின்றன. இதனால் பிரபல பாலிவுட் தயாரிப்பாளர்களுக்கு சொந்தமான 4 அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளை ஷாருக் கான் லீசுக்கு வாங்கியுள்ளார். ஒரு வீட்டுக்கு மாதம் 24 லட்சம் வீதம் 4 அடுக்குமாடி குடியிருப்புகளை ஷாருக் கான் மொத்தம் 8 கோடிக்கு வாங்கியுள்ளார். தற்போது ஷாருக் கான் தங்க இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் அவரது வீட்டில் வேலை செய்பவர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் அனைவரும் தங்கு அளவிற்கு இடவசதிகள் செய்யப்பட்டு வருகின்றன.